கீதையின் 15 அற்புத போதனைகள் வாழ்வில் வெற்றியையும் ஆனந்தத்தையும் அடைய வழிகாட்டி. வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு விஷயத்தால் நீங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறீர்களா? யாரேனும் உங்கள் மனதை மிகவும் புண்படுத்திவிட்டார்களா? வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லையா? அல்லது நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய விரும்புகிறீர்களா? அப்படியானால் ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஞானம் உங்களுக்கு எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கவும், வாழ்க்கையின் ஒவ்வொரு போரிலும் வெற்றி பெறவும், வெற்றியடைவதற்கான வழியையும் கற்றுக் கொடுக்கும். இந்த உலகம் சுயநலம் நிறைந்தது. யாரும் உங்களுக்கு ஆதரவாக இல்லை. எல்லோரும் தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே வாழ்கிறார்கள் என்று நீங்கள் உணரும்போது, ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஞானம் அத்தகைய நேரத்தில் உங்களுக்கு தைரியத்தையும் வழியையும் காட்டுகிறது. ஒன்று மட்டும் நிச்சயம், கீதையின் ஞானத்தை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் தங்கள் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் எளிதாக விடுபடலாம். இன்று நாம் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15 அற்புதமான போதனைகளைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த 15 போதனைகளையும் வீடியோவின் இறுதி வரை கவனமாக கேட்கும் எவரும் தங்கள் துன்பங்கள், துயரங்கள், வலிகள் அனைத்திலிருந்தும் எளிதாக விடுபடுவார்கள். வாழ்க்கையில் அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை மிக எளிதாக அடைவார்கள். 1. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. நடந்தவை அனைத்தும் நன்மைக்கே, நடந்து கொண்டிருப்பவை அனைத்தும் நன்மைக்கேதான். இந்த கூற்று கேட்பதற்கு எளிதாக இருந்தாலும் புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமானது. ஏனென்றால் நமக்கு ஏதேனும் தவறு அல்லது அநீதி நடக்கும்போது அல்லது வாழ்க்கையில் சில துயரங்கள் வரும்போது இந்த உலகமே தவறானது போல் தோன்றும், அல்லது வாழ்க்கையே தவறானது போல் தோன்றும். ஒவ்வொரு மனிதனும் சுயநலம் மிக்கவனாக தோன்றுவான். வாழ்க்கையில் நமக்கு எப்போதும் கெட்ட விஷயங்கள் மட்டுமே நடப்பதாக தோன்றும். அப்படியிருக்க நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்ற கீதையின் போதனையை நாம் எப்படி நம்புவது? உண்மை என்னவென்றால், யாராவது நம் வாழ்க்கையில் வரும்போது அவர்கள் நம்மை திறமையானவர்களாவும் பலமானவர்களாவும் ஆக்குகிறார்கள். நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மை புண்படுத்தும்போது அந்த வலி நாம் யாருக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருந்தோமோ அவர்களுக்கு நம் மீது எந்த மதிப்பும் இல்லை என்பதை புரிய வைக்கிறது. ஒரு தாய் தன் குழந்தைக்கு கசப்பான மருந்து கொடுப்பதைப் போல, குழந்தைக்கு அந்த கசப்பான மருந்து பிடிக்காவிட்டாலும் அதே கசப்பான மருந்து நோயை குணப்படுத்துகிறது. உண்மையில் ஒவ்வொருவரும் தங்களுக்கு புரிந்ததை அல்லது அவர்களுக்கு காட்டப்பட்டதை, சொல்லப்பட்டதை மட்டுமே நம்பி வாழ்கிறார்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் துயரம் வரும் வரை யாருடைய உண்மையையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. மக்கள் உங்களால் பயனடையும் வரை, அவர்களின் நலன்கள் நிறைவேறும் வரை உலகம் உங்களை மிக நன்றாக நடத்தும். ஆனால் ஒரு நாள் மக்கள் உங்களால் எந்த பயனையும் பெறாதபோது அவர்களின் உண்மையான முகத்தை பார்ப்பீர்கள். அது உங்களை ஆழமாக புண்படுத்தும். இந்த நபர் இப்படி மாறுவார் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை.
நான் அவர்களுக்காக என்னவெல்லாம் செய்யவில்லை. நான் அவர்களை என்னுடையவர்களாகவே கருதினேன். ஆனால் அவர்கள் இப்படி இருப்பார்கள் என்று நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு முகமூடியை அணிந்திருக்கிறான். ஒரு நபர் உங்களை மோசமாக நடத்தும் வரை அவர்களின் உண்மை முகத்தை நீங்கள் அறிய முடியாது. அதனால்தான் யாராவது உங்களை புண்படுத்தினால் அதுவும் உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இதன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் போராடக் கற்றுக்கொள்கிறீர்கள், வாழ்க்கையில் முன்னேற கற்றுக்கொள்கிறீர்கள். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்பவர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு சிறு துயரத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் துயரங்களுடன் போராடியவர்கள், தங்கள் அன்புக்குரியவர்களின் மோசமான நடத்தையை தாங்கிக் கொண்டவர்கள், அத்தகையவர்கள் வாழ்க்கையின் சிறிய துயரங்களால் பாதிக்கப்பட மாட்டார்கள். வலியை பொறுத்துக் கொள்ளாதவர் ஒருபோதும் சிறந்த மனிதராக முடியாது. அவர்கள் எந்த பெரிய வெற்றியையும் அடைய முடியாது. எனவே வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, கெட்ட காலங்கள் வரும்போது கடவுள் உங்களுக்காக ஏதோ நல்லது யோசிக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 2. மீண்டும் மீண்டும் மன்னிப்பது உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கும். மகாபாரத போருக்கு காரணம் துரியோதனன் பாண்டவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அநீதி இழைத்தான். ஒவ்வொரு முறையும் யுதிஷ்டிரர் அவனை மன்னித்ததுதான். இதன் விளைவாக மகாபாரதம் போன்ற ஒரு பெரிய போர் நடக்க வேண்டியதாயிற்று. துரியோதனன் பாண்டவர்களை எண்ணற்ற முறை கொல்ல முயன்றான். ஆனாலும் யுதிஷ்டிரர் துரியோதனனை மன்னித்துக் கொண்டே இருந்தார். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த தவறை செய்தால், மக்களின் பெரிய தவறுகளை இலவசமாக மன்னித்துக் கொண்டே இருந்தால், அவர்கள் உங்களை புண்படுத்துவதை தங்கள் உரிமையாக கருதுவார்கள். அவர்கள் இப்போது மாறிவிடுவார்கள், திருந்து விடுவார்கள் என்று நினைத்து நீங்கள் மன்னிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மன்னிப்பு அவர்களை மேலும் கெடுத்துவிடும். அவர்கள் உங்களுடன் இன்னும் மோசமாக நடந்து கொள்ளத் தொடங்குவார்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் பல தவறுகளுக்கு மன்னிப்பே இல்லை. யாராவது உங்கள் நம்பிக்கையை துரோகம் செய்தால் அதற்கு மன்னிப்பு இல்லை. யாராவது உங்கள் வாழ்க்கையை தாக்கினால் அல்லது உங்களுக்கு ஆழ்ந்த வலியை ஏற்படுத்தினால் அத்தகைய செயல்களுக்கு மன்னிப்பு இல்லை. ஆனால் அத்தகைய விஷயங்களுக்காகவும் மக்களை மன்னித்தால் ஒரு நாள் உங்கள் மன்னிப்பு உங்களுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
பொய் சொல்லிகளிடமும் தவறானவர்களிடமும் உங்கள் நல்லதை நிரூபிக்க வேண்டியதில்லை. இந்த உலகில் நல்லவர்கள் பொய் பேசுபவர்களை விடவும் தவறானவர்களை விடவும் அதிக சோதனைகளையும் துயரங்களையும் அனுபவிக்கிறார்கள் என்பதை நீங்கள் காண்பீர்கள். ஏனென்றால் அத்தகையவர்கள் உங்கள் நல்லதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்க கோருவார்கள். நீங்கள் நல்லவராக இருந்தால் இதை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் நல்லவராக இருந்தால் எங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
துரியோதனனும் சகுனியும் பாண்டவர்களை ஏமாற்றி சூதாடியபோது யுதிஷ்டிரர் அமைதியாக இருந்தார். அவர்கள் ஏமாற்றி 5 சகோதரர்களையும் அவர்களின் மனைவி திரௌபதியையும் சூதாட்டத்தில் வைத்தனர். துரியோதனன் முழு அவையிலும் திரௌபதியை அவமானப்படுத்தத் தொடங்கினான். அவளது துகிலை உரிக்க முயன்றான். ஆனால் அனைத்து பாண்டவர்களும் அமைதியாக இருந்தனர். ஏனென்றால் அவர்கள், நாம் தர்மத்தை பின்பற்ற வேண்டும், இந்த அவையில் நம் பெரியவர்கள் இருக்கிறார்கள், நாம் உண்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைத்தனர். வஞ்சகத்தால் மட்டுமே வாழும் மனிதர்களிடம் உண்மையாக இருக்கவோ அல்லது நீங்கள் எவ்வளவு நல்லவர் என்று காட்டவோ தேவையில்லை. உண்மையை பேசுவது ஒருவருக்கு பயனளிக்கும் போது மட்டுமே ஒரு நல்லொழுக்கம். பொய் சொல்வது ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கும் போது மட்டுமே ஒரு பாவம். உங்கள் பொய் மக்களுக்கு பயனளித்தால், ஒருவரை மகிழ்ச்சியாக்கினால் அந்த பொய் பாவம் அல்ல, ஆனால் ஒரு நல்லொழுக்கம். ஆனால் உங்கள் உண்மை ஒருவரின் மனதை புண்படுத்தினால் அந்த உண்மை ஒரு நல்லொழுக்கம் அல்ல, ஒரு பாவம். எனவே உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும், எப்போதும் உங்களை ஏமாற்றும், வஞ்சிக்கும் ஒருவரிடம் உங்கள் நல்லதை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. 4. தீயவர்களுக்கு நன்மை செய்தாலும் அவர்கள் தீமையே செய்வார்கள். சொல்வது போல் ஒரு கெட்ட நபர் தன் இயல்பை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள முடியாது. எதிரில் இருக்கும் நபர் எப்போதும் உங்களுக்கு வலியை தருகிறார், எப்போதும் உங்களுக்கு தீங்கு செய்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்தும் அவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும் நான் நன்றாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த தவறுதான் உங்களுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்துகிறது. யாராவது உங்களை மோசமாக நடத்தும் போது அவர்களை நன்றாகவோ அல்லது மோசமாகவோ நடத்த வேண்டியதில்லை. அவர்களிலிருந்து விலகி இருங்கள். ஆனால் நீங்கள் இன்னும் அவர்களை நன்றாக நடத்தினால் உங்களுக்கு வலியைத் தவிர வேறு எதுவும் கிடைக்காது. 5. தாங்கிக் கொண்டே இருந்தால் ஒரு நாள் இந்த உலகம் உங்களை அழித்துவிடும். இந்த உலகில் பொறுத்து கொள்ளாதவர்கள் முட்டாள்கள் என்று கருதப்படுகிறார்கள், ஞானிகள் என்று இல்லை, அல்லது கோழைகள் என்று கூட கருதப்படுகிறார்கள். தனக்காக குரல் கொடுக்காதவர், தன் உரிமைகளுக்காக போராடாதவர், தங்களுக்கு எதிராக நடக்கும் தவறான நடத்தைக்கு எதிராக நிற்காதவர், அத்தகையவர்கள் உலகத்தால் நசுக்கப்படுவார்கள். நாம் அமைதியாக இருந்து தாங்கிக் கொண்டே இருந்தால் மக்கள் நம்மை நல்லவர்கள் என்று நினைப்பார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் காலங்கள் மாறிவிட்டன, மக்களும் மாறிவிட்டார்கள். இன்றைய காலகட்டத்தில் யார் எவ்வளவு தாங்கிக் கொள்கிறாரோ அவர்களை மக்கள் மேலும் தாங்கும்படி கட்டாயப்படுத்துகிறார்கள். எனவே உங்களுக்கு தவறு நடக்கிறது, அநீதி இழைக்கப்படுகிறது, மற்றவர்கள் உங்களுக்கு வலியை தருகிறார்கள் என்று நீங்கள் உணரும் போதெல்லாம் அதை எதிர்ப்பது மிகவும் முக்கியம்.
துயரங்களுக்கு அஞ்சாதீர்கள். துயரங்களுக்கு அஞ்சுவதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் துக்கமும் மகிழ்ச்சியும் எல்லோருடைய வாழ்விலும் பருவங்களைப் போல வருகின்றன. யாரும் அதிலிருந்து தப்ப முடியாது. துயரங்களால் கலங்குவதற்கு பதிலாக இந்த உலகம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது என்ற கீதையின் ஞானத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி நிரந்தரமாக இல்லாதது போலவே துயரமும் நிரந்தரமாக இருக்காது.
இங்கே எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது, எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி இருக்க கவலைப்பட என்ன இருக்கிறது? இந்த உலகில் யாரும் நிரந்தரமாக இருந்ததில்லை. எண்ணற்ற மக்கள் வந்து சென்றுவிட்டனர். இந்த உலகம் ஒரு ஆற்றல் மிக்கது. இங்கே எதுவும் நிரந்தரமாக இருக்க முடியாது. அப்படி இருக்க துயரமோ அல்லது மகிழ்ச்சியோ என்ன வித்தியாசம்? நீங்கள் மகிழ்ச்சியை நிறுத்தவும் முடியாது, துக்கத்திலிருந்து ஓடவும் முடியாது. இந்த கீதையின் ஞானத்தை கேட்பதன் மூலம் மட்டுமே வாழ்க்கையின் உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இவை எதிலும் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. இந்த உலகத்திற்கு வந்தவர் நிச்சயம் வெளியேறுவார். எனவே வருத்தப்பட்டு அழுவதற்கு பதிலாக வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வது நல்லது. மகிழ்ச்சியாக இருப்பது எப்போதும் வருத்தப்படுவதை விட சிறந்த தீர்வாகும். 7. கெட்டவர்களின் சகவாசம் நல்லவர்களையும் அழிக்கும். ஒரு நல்லவர் கெட்டவர்களின் சகவாசத்தில் வாழ்ந்தால் ஒரு நாள் அவர்களும் அழிந்து விடுவார்கள். கர்ணன் மகாபாரதத்தின் ஒரு கதாபாத்திரம். அவன் உண்மையில் பாண்டவர்களின் மூத்த சகோதரன். ஆனால் அவன் துரியோதரனுடன் நட்பு கொண்டான். அவன் ஒரு சிறந்த கொடைவள்ளலாகவும் தர்மத்தையும் உண்மையையும் அறிந்தவனாகவும் இருந்தபோதிலும் ஒரு பாவியின் சகவாசத்தில் வாழ்ந்ததால் அவன் முற்றிலும் அழிந்தான். அதுபோல ஒரு நல்லவர் கெட்டவர்களுடன் பழகும்போது அவர்கள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் அந்த தவறானவர்களின் விளைவுகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். அவர்களுடன் இருப்பதால் அவர்களின் வாழ்க்கையும் கெட்டுவிடும். 8. அன்பை மதிக்கும் உறவுகளையே வளர்த்துக் கொள்ளுங்கள். அன்பு மற்றும் உணர்வுகளின் உறவுகள் உங்கள் அன்பு மற்றும் உணர்வுகளை மதித்து அவற்றின் மதிப்பை உணர்ந்தவர்களுடன் மட்டுமே கொள்ள வேண்டும். உங்கள் அன்பை மதிக்காத ஒருவருடன் உங்கள் அன்பை பிணைத்தால் உங்கள் இதயம் அங்கே நிறைய வலியை அனுபவிக்கும். உங்களை மதிக்காத ஒருவரை நீங்கள் மிகவும் மதிக்கும்போது அங்கே கண்ணீரை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு தவறான நபருடன் இணைந்திருப்பதை விட தனியாக இருப்பது நல்லது. ஒரு தவறான உறவில் இருப்பதன் மூலம் நீங்கள் எவ்வளவு துக்கப்படுவீர்களோ அவ்வளவு துக்கம் தனியாக இருப்பதன் மூலம் ஏற்படாது. எப்படி இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் யாரும் யாரையும் மதிப்பதில்லை, யாரும் யாருக்கும் அன்பு செலுத்துவதில்லை. எனவே நீங்கள் யாரையாவது உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பாக ஆக்கும்போது அவசரம் காட்டாதீர்கள். சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு அந்த உறவை புரிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நீங்கள் ஒருவருக்கு உங்கள் வாழ்க்கையில் அன்பு மற்றும் மரியாதையின் சிறப்பு இடத்தை கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு அன்பையும் மதிப்பையும் கொடுப்பது தவறல்ல. ஆனால் அந்த அன்பும் உங்கள் மதிப்பும் உங்களுக்கு வலியை தரத் தொடங்கினால் அத்தகைய உறவிலிருந்து நீங்கள் விலகுவது சரி.
இன்பத்திலும் துன்பத்திலும் சமநிலை வேண்டும். துயரத்தில் துக்கப்படாதவனும் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சி அடையாதவனும் உலகின் ஒவ்வொரு பிரச்சனையையும் வெல்வான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்தினார்.
நண்பர்களும் எதிரிகளும், கௌரவமும் அவமானமும், வெப்பமும் குளிரும், இன்பமும் துன்பமும் ஒருவனை தொந்தரவு செய்யாதவனும், கௌரவம் மற்றும் அவமானம் இரண்டிலும் நிலையாக இருப்பவனும் அந்த நபர் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளையும் வெல்வான். அத்தகைய நபர் எனக்கு மிகவும் பிரியமானவன். சிறு விஷயங்களுக்காக துக்கப்படுபவர்கள், ஒரு சிறு மகிழ்ச்சியால் பூரிப்பவர்கள், அத்தகையவர்களுக்கு மிகவும் அமைதியற்ற மற்றும் அலைபாயும் மனம் இருக்கும். ஒரு சிறிய துயரம் உங்களை அசைக்க முடியாதபடி அல்லது ஒரு சிறிய மகிழ்ச்சி ஒருவரை பைத்தியமாக்காதபடி ஒருபோதும் தன்னை இலகுவாக்கிக் கொள்ளக்கூடாது. அத்தகையவர்களை யாரும் நம்புவதில்லை. ஏனென்றால் இன்று அவர்கள் துக்கப்படுகிறார்கள், அதனால் எங்களிடம் வந்துள்ளனர். அவர்கள் மிகவும் அப்பாவியாகிவிட்டார்கள். அவர்களின் நேரம் நன்றாக இருக்கும்போது அவர்கள் எங்களைப் பற்றி கவலைப்படுவதில்லை என்று. வாழ்க்கையில் துக்கமும் மகிழ்ச்சியும் வரும்போதெல்லாம் ஒரு ஞானி அவற்றைக் கண்டு அஞ்சவோ பயப்படவோ மாட்டார். மாறாக அவர்கள் அமைதியாக இருந்து அந்த நேரத்தின் விதியை புரிந்து கொண்டு தங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். அதனால்தான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகிறார், சமத்துவத்தை பின்பற்று, உன் மனதை நிலையாக வைத்துக்கொள். ஏனென்றால் யாருடைய மனம் ஸ்திரத்தன்மையை அடைந்துவிட்டதோ அவர்கள் உலகின் ஒவ்வொரு துக்கத்தையும் வெல்வார்கள். 10. கடமையையும் செயலையும் அறிவுடன் செய்யுங்கள். தன் கடமையையும் செயலையும் அறிவும் புரிதலும் இல்லாமல் செய்பவர் தன் வாழ்க்கையில் துக்கத்தையும் தோல்வியையும் மட்டுமே அனுபவிப்பார். அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணரிடம் போரில் இத்தனை பேரை கொல்வதை விட சந்நியாசியாகி பிச்சை எடுத்து வாழ்வது நல்லது என்று சொல்லத் தொடங்கியபோது ஸ்ரீகிருஷ்ணர் அது உன் தர்மமில்லை, அது உன் கடமையில்லை என்றார். நீ ஒரு க்ஷத்ரியன், உன் கடமை தர்மத்தை பாதுகாப்பதற்காக போராடுவது. இன்று இந்த அதர்மமானவர்கள் பூமியில் இவ்வளவு கொடுமையையும் பாவத்தையும் பரப்பியிருக்கும்போது அவர்களை எதிர்த்து போராடி அந்த பாவத்தை முடிவுக்கு கொண்டு வருவது உன் கடமை. அதுபோலவே நீங்கள் செய்யக்கூடாத வேலைகளை செய்யத் தொடங்கினால் வெற்றியை விட தோல்வியையே சந்திப்பீர்கள். பலர் நாங்கள் மிகவும் கடினமாக உழைக்கிறோம், ஆனால் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதில்லை, எங்களால் முன்னேற முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அதனால்தான் ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில் அர்ஜுனனுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறார், உன் கடமையை அறி, உன் செயல்களை அறி. இந்த போதனை ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருந்தும். நம் கடமை என்ன? வாழ்க்கையில் எது நமக்கு சரியானது, அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். உலகம் என்ன செய்கிறது என்பது உங்களுக்கு சரியாக இருக்காது. ஏனென்றால் ஒவ்வொருவரின் இலக்கும் வேறு, ஒவ்வொருவரின் பாதையும் வேறு. எனவே நீங்கள் வாழ்க்கையில் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலை பற்றிய முழுமையான புரிதலை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும்.
11. உண்மையான பக்திக்கு இதயமே பிரதானம். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பத்திரம், புஷ்பம், பலம், தோயம், அதாவது யாராவது எனக்கு ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம் அல்லது ஒரு தண்ணீர் உண்மையான இதயத்துடன் வழங்கினால் அல்லது வெறுமனே என்னை வணங்கினால் கூட அது என்னை வந்து சேரும். ஆனால் யாராவது எனக்கு அன்பும் உணர்ச்சியும் இல்லாமல் ஒரு தங்க மலையை கொடுத்தாலும் அது எனக்கு கொஞ்சமும் பிடிக்காது.
இதயத்தில் அன்பு இல்லாவிட்டால் ஒரு கோவிலும் கடையாக மாறிவிடும். ஆனால் இதயத்தில் அன்பு இருந்தால் ஒரு கடையும் கோவிலாக மாறும். வெளிவேஷம் உலகத்திற்கு வேலை செய்யும். ஆனால் கடவுள் என் முன் வெளிவேஷம் காட்டத் தேவையில்லை என்று கூறுகிறார். யாராவது என்னை அன்புடன் அழைத்தால் நான் அவர்களிடம் ஓடி வருவேன். 12. நம்பியவரை ஒருபோதும் கைவிடாத இறைவன். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், என்னை நம்புபவர் யார் இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு கடினமான நேரம் வரும்போதெல்லாம் நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து அவர்களை பாதுகாப்பேன். ஒருவர் என்னை நம்பினால் போதும். மகாபாரத போர் நடந்து கொண்டிருந்தபோது துரியோதனன் பீஷ்ம பிதாமகர் 5 பாண்டவர்களில் யாரையும் கொல்லவில்லை என்பதைக் கண்டான். எனவே துரியோதனன் பீஷ்ம பிதாமகரிடம் சென்று, நீங்கள் எங்கள் பக்கத்தில் சண்டையிடுகிறீர்கள், ஆனால் உங்கள் இதயம் பாண்டவர்களுடன் பிணைந்துள்ளது. உங்கள் இதயத்தில் உண்மை இல்லை. உங்கள் மன்னரின் வெற்றியை நீங்கள் விரும்பவில்லை. இத்தகைய கடுமையான வார்த்தைகளை பீஷ்ம பிதாமகரிடம் பேசியபோது அவர் கோபத்தால் நிறைந்தவர். அவர், என் விசுவாசம் ஹஸ்தினாபுரத்திற்கு, என் விசுவாசத்தை நீங்கள் சந்தேகிக்கிறீர்களா? இந்த ராஜ்யத்திற்காக என் முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்திருக்கிறேன். என் விசுவாசத்தை நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்றால் இன்று நான் சூளுரைக்கிறேன், நாளை சூரிய அஸ்தமனத்திற்குள் அர்ஜுனன் இருக்க மாட்டான் அல்லது பீஷ்மன் இருக்க மாட்டான். இந்த சூளுரையை கேட்டதும் ஸ்ரீகிருஷ்ணர் மிகவும் கவலைப்பட்டார். ஏனென்றால் பீஷ்மர் ஒருமுறை சூளுரைத்தால் எப்போதும் அதை நிறைவேற்றுவார். அவர் அர்ஜுனனை அரண்மனை முழுவதும் தேடத் தொடங்கினார். அர்ஜுனன் தனது அறையில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். ஸ்ரீ கிருஷ்ணர் சென்று அர்ஜுனனை தூக்கத்திலிருந்து எழுப்பி, அர்ஜுனா, நீ இவ்வளவு அமைதியாக தூங்குகிறாயா என்றார். அர்ஜுனன் பதிலளித்தான், கேசவா, இன்று நாள் முழுவதும் சண்டையிட்டு நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தேன். நாளை மீண்டும் நாள் முழுவதும் சண்டையிட வேண்டும். பீஷ்ம பிதாமகர் நாளை அர்ஜுனன் இருக்க மாட்டான் அல்லது பீஷ்மன் இருக்க மாட்டான் என்று சூளுரைத்துள்ளார் என்று உனக்கு தெரியாதா? அர்ஜுனன், கேசவா, பீஷ்ம பிதாமகரின் சூளுரையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அப்படியானால் ஸ்ரீகிருஷ்ணர் பீஷ்ம பிதாமகர் உன்னை கொல்ல சூளுரைத்துள்ளார் என்று உனக்கு நன்றாக தெரியும். அதற்கு பிறகும் நீ எப்படி இவ்வளவு அமைதியாக தூங்க முடியும்? அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கூறத் தொடங்கினான், ஓ கேசவா, நீங்களே இவ்வளவு கஷ்டப்பட்டு அலைந்து திரிகிறீர்களே, அதற்கு பிறகும் ஒருவன் தன்னை பற்றி கவலைப்பட்டால் அந்த நபர் முட்டாள்தான். ஏனென்றால் நீங்கள் என்னுடன் இருக்கும்போது 1000 பீஷ்மர்கள் எனக்கு முன் நின்றாலும் அவர்கள் அனைவரும் சேர்ந்து எனக்கு தீங்கு செய்ய முடியாது. இறுதியில் அன்றைய தினம் பீஷ்ம பிதாமகர் கொல்லப்பட்டார். அர்ஜுனன் வெற்றி பெற்றான்.
13. அகங்காரமும் கோபமும் அனைத்தையும் அழிக்கும். ஒரு அகங்காரமும் கோபமும் கொண்ட நபர் முழு குடும்பத்தையும் ஒவ்வொரு உறவையும் ஏன் ஒரு நாட்டையே அழிக்க முடியும். ஏனென்றால் ஒரு கோபமான மற்றும் அகங்காரம் கொண்ட நபர் தனது அகங்காரத்தை திருப்திப்படுத்துவதைத் தவிர வேறு யாரையும் பார்ப்பதில்லை, வேறு யாருடைய வார்த்தைகளையும் கேட்பதில்லை. அவர்கள் தங்கள் அகங்காரத்தை திருப்திப்படுத்த ஒவ்வொரு உறவையும் அழிக்கிறார்கள் மற்றும் முழு குடும்பத்தையும் நாசமாக்குகிறார்கள்.
எனவே ஒரு கோபமான மற்றும் அகங்காரம் கொண்ட நபர் எந்த பதவியையும் சக்தியையும் அல்லது அதிகாரத்தையும் பெற்றால் அவர்கள் மக்களுக்கு குறைவான நன்மையையும் அதிக தீமையையும் செய்கிறார்கள். அதனால்தான் திருதராஷ்டிரர் இத்தனை ஆண்டுகளாக ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்தார். ஆனால் ஒருபோதும் யாருக்கும் நல்லது செய்யவில்லை. அந்த மாநிலத்தின் இளவரசனாக இருந்த துரியோதனனும் ஒருபோதும் யாருடைய நலனையும் பற்றி சிந்திக்கவில்லை மற்றும் தனது அகங்காரத்தை திருப்திப்படுத்த அனைவருக்கும் தீங்கு மட்டுமே செய்தான். அதனால்தான் எந்த உறவும், எந்த குடும்பமும் அல்லது எந்த மாநிலமும் அன்பால் மட்டுமே செயல்பட முடியும், அகங்காரத்தாலும் கோபத்தாலும் அல்ல. அகங்காரமும் நுழையும் ஒரு உறவு ஒரு நாள் உடைந்துவிடும். மேலும் அன்பு கொண்ட ஒரு உறவு வாழ்க்கையில் ஒருபோதும் உடைவதில்லை. 15. இவ்வுலகில் இறைவனைத் தவிர யாரும் சொந்தமில்லை. இந்த உலகில் பரம்பொருளைத் தவிர வேறு யாரையும் உன்னுடையதாக கருதாதே. இங்கே யாரும் உன்னுடையவர் இல்லை. ஏனென்றால் உலகில் அனைத்து கதவுகளும் அடைக்கப்படும் போது கடவுளுக்கு வழி எப்போதும் திறந்தே இருக்கும். வாழ்க்கையில் துயரம் வரும்போது, கெட்ட காலங்கள் வரும்போது உலகம் நம்மை கைவிடுகிறது. ஆனால் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பரம்பொருள் எப்போதும் நமக்கு ஆதரவாக இருக்கிறார். அதனால்தான் உலகம் என்னை கஷ்டங்களில் தள்ளும்போதெல்லாம் என் இறைவன் 1000 வழிகளை கண்டுபிடிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. 15. கர்மா அதன் பலனை தரும். யார் ஒரு செயலை செய்தாலும் அதற்கான பலனை அதற்கேற்ப பெறுவார்கள். கெட்ட செயல்களை செய்யும் ஒரு நபர் சில நாட்கள் இன்பமாக வாழலாம். ஆனால் சூனர் ஆர் லேட்டர் அவர்கள் தங்கள் கெட்ட செயல்களின் பலனை நிச்சயம் பெறுவார்கள். மற்றவர்களை அழவைப்பவர்கள், மற்றவர்களை புண்படுத்துபவர்கள் மற்றும் மற்றவர்களுக்கு வலியை தருபவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க நம்புங்கள். ஒரு நாள் அவர்கள் மிகவும் அழவேண்டி இருக்கும். நீங்கள் கடவுளை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் யார் என்ன கர்மா செய்தார்களோ அதற்குரிய பலனை ஏதோ ஒரு வடிவத்தில் பெறுவார்கள் என்பது நிச்சயம். அந்த வலி, அந்த துயரம் நிச்சயம் ஒரு நாள் அவர்களின் வாழ்க்கைக்கு திரும்ப வரும். எனவே பாவம் செய்யும் ஒருவனின் சில நாட்கள் வெற்றியை அவர்கள் தவறு செய்வதன் மூலம் இன்பமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். இது வெறும் நேரம்தான். அவர்களின் நேரம் மாறும் நாளில் அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் அவர்கள் துன்பப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு நபர் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் அவர்கள் செய்த செயல்களிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. இந்த 15 ஸ்ரீமத் பகவத்கீதையின் போதனைகளையும் தினமும் கவனமாக கேட்டு புரிந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் எவரும் வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் அடைவார்கள் மற்றும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துயரத்தையும் புன்னகையுடன் கடந்து செல்வார்கள். இந்த போதனைகள் உங்களுக்கு உதவியாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள்.